வணக்கம் வணக்கம். நாம தாங்க வருங்கால முதலமைச்சர். நாம அரசியலுக்கு வராம ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடுலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு அரசியல் தலைவராவது நீங்க காட்டிருங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது. நாம் அரசியலுக்கு வந்தாதான் அது நடக்கும். சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து சமீபத்தில் அண்ணன் சீமான் அண்ணன் வந்து ஒரு மாநாடு நடத்தினார், மாடுகளின் மாநாடு. அந்த மாநாடை வந்து என்னமா ஒரு பில்டப் பண்ணியிருக்காங்க. அதாவது வாயில்லாத ஜீவன்களுக்காக பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன், வாயில்லாத ஜீவன்களின் உரிமை கேட்டு வாயில்லாத ஜீவன்களுக்காக பேசுவோம் அப்படின்ற ஒரு டைட்டில் எல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. நான் உண்மையிலேயே வந்து இது வந்து வாயில்லாத ஏன் வந்து நம்மளை தற்கூரியாக்குறாங்களா, இல்லை நாம தற்கூரியாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இவங்கன்னு தெரியல. அதாவது வாயில்லாத ஜீவன்கள் மாடுகளுக்காக பேசுறாங்க. மாடுகள் அந்த மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாடுகள் வந்து கேக்குது அதோட உரிமை என்னன்னு, எனக்கு புல்லு இல்லை, உங்களுக்கு வந்து பால் கொடுக்குறேங்க, இப்ப தயிர் கொடுக்குறேன், வெண்ணெய் கொடுக்குறேன், நெய் கொடுக்குறேன், பாலில் வர அத்தனை பொருள் கொடுக்குறேன், உனக்கு நான் பாலை கொடுத்து உன் உயிரை காப்பாத்துறேன், சாணி கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன், மாட்டு தோல் கொடுக்குறேன், மாட்டு கறி கொடுக்குறேன், ஆனா நீங்க வந்து எனக்கு புல்லை கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு அது உரிமையை வந்து கேக்குது. ஆமா, அதை கட்டி போட்டு ரெண்டு பக்கமும் கயிறு போட்டு கட்டி போட்டு அதுங்களுக்கு ஒரு தினவு எடுத்தா கூட சொரியறதுக்கு கூட தலையை திரும்ப முடியாத அளவுக்கு ரெண்டு பக்கம் கயிறு போட்டு கட்டி போட்டு கொடுமைப்படுத்துறீங்க. அதெல்லாம் அது கேட்கல. கறிக்கடை, மாட்டு கறிக்கடைன்ற பேர்ல வந்து மாடுகளையும் கண்ணுக்குட்டிகளையும் வெட்டி கசாப்பு போட்டு கறிக்கடை தின்றீங்க, அதை வந்து வதைக்கிறீங்க, அதை வந்து உயிர் வதைக்கிறீங்க. அதெல்லாம் அது கேட்கல. எங்களை ஏன் இப்படி கொல்றீங்கன்ட்டு அதெல்லாம் கேட்கல. மாடுகளுக்கெல்லாம் வந்து உணர்வுகளை, மாடுகளுடைய உணர்வுகளையும் அது ஒரு உயிரினமா மதிக்காம அதுங்களுக்கெல்லாம் செனை ஊசின்ற பேர்ல அதோடைய காம இச்சையை வந்து செனை ஊசி போட்டு அதை அழிக்கிறோம். மனுஷன்லாம் ஒரு குத்தியா ரெண்டு குத்தியான்னு வச்சுன்னு அனுபவிச்சுட்டு போறான். ஆனா அதனுடைய உணர்வுகளை மதிக்காம பெரும்பான்மையான மாட்டுகளுக்கு செனை ஊசியை போட்டு காளையோட சேர விடாம அதுங்க ஒரு உயிர், ஒரு உயிரினம், அதுகளுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குதுன்னே மதிக்காம அதை வந்து உணர்வுகளை அழிக்கிறீங்க. அதெல்லாம் அந்த மாடுங்க கேட்கல. ஏன் நான் உங்களுக்கு கறி தரேன், தோல் தரேன், உங்களுக்கு வந்து பால் தரேன், எங்களுக்கு ஏன் நீங்க புல்லு மட்டும் தரமாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்குது. இது வந்து மாடுகளுக்கான உரிமை கோர்ற மாநாடு. இது மாநாடம் எப்படி இருக்கு பாரு. என்ன ஒரு கொடுமை, தற்குறித்தனமாக. ஒருவேளை நாம தற்குறிகளா, இல்ல நம்மள இவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து தற்குறிகளா ஆக்குறாங்களா என்னன்னே தெரியல. மாடுகளுக்காக பேசணுவங்க யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே எல்லா உயிரினங்களுக்காக பேசினவங்க சித்தர்கள் மட்டும்தான். அதுல வள்ளுவன் ஒரு ஆள். கொல்லான் புலாலை மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும்னாங்க. ஏன் மாடுகளுக்கு மட்டும் இல்ல, எல்லா உயிருக்கும் அரசியல்.